நாஞ்சில் நாதம் தொலைக்காட்சி நேயர்களுக்கு அன்பு வணக்கம். தவக்காலத்தின் இன்றைய நாள் சிந்தனை: அர்த்தமற்ற ஒப்பிடுதலை தவிர்ப்போம். அர்த்தமற்ற ஒப்பிடுதலை தவிர்ப்போம். நாம் ஒவ்வொருவரும் தனித்தன்மை பெற்றவர்கள். நாம் ஒவ்வொருவருக்கும் தனித்திறன்கள் உண்டு. நம்முடைய தனித்தன்மையை நாம் உணர வேண்டும். அதற்காகத்தான் தவக்காலத்தின் இன்றைய நாள் நமக்கு அழைப்பு விடுக்கிறது. நம்முடைய தனித்தன்மை என்ன என்பதை நாம் ஒவ்வொருவரும் தெரிந்து கொள்ள வேண்டும். ஒவ்வொருவரிடமும் சிந்தனை திறன் வேறுபடுகிறது. ஒவ்வொருவரிடமும் கற்பனை வளம் வெவ்வேறாக இருக்கிறது. செயலாற்றல், முடிவெடுக்கிற திறன், உடல் அமைப்பு, பேச்சு திறன், மொழி நடை, நடை, உடை, பாவனைகள் என்று அனைத்துமே ஒருவரிலிருந்து இன்னொருவருக்கு வேறுபடுகிறது. எனவே நாம் ஒவ்வொருவரும் உணர வேண்டியது, எனக்கு ஒரு தனித்தன்மை இருக்கிறது. அந்த தனித்தன்மையை நான் உணர வேண்டும். அந்த தனித்தன்மையை நான் உணர்ந்து கொண்டு அதன் அடிப்படையிலே என்னுடைய வாழ்வை முன்னெடுக்க வேண்டும் என்பதுதான் நாம் சிந்திக்க வேண்டிய ஒன்று. ஒவ்வொருவருக்கும் தனித்தன்மை இருக்கிற பொழுது நாம் எப்படி பிறரோடு நம்மை ஒப்பிட முடியும்? அவருடைய தனித்தன்மை வேறு, நம்முடைய தனித்தன்மை வேறு. நாம் எப்படி அவரோடு நாம் நம்மை ஒப்பிட முடியும்? எனவே நாம் ஒப்பீடு செய்தோம் என்றால் அது மிகப்பெரிய பிழை. அந்த பிழையை தான் நாம் செய்து கொண்டிருக்கிறோம். அதை இந்த நாளிலே மாற்றுவதற்கு முற்படுவோம். ஒப்பிடுதலில் இரண்டு வகை இருக்கிறது. ஒன்று, நம்மை பிறரோடு ஒப்பிடுவது. இரண்டு, நம்மோடு வாழ்வோரை பிறரோடு ஒப்பிடுவது. இந்த இரண்டுமே தவறு. நமக்கான தனித்தன்மை வேறு. எனவே நாம் நம்மை பிறரோடு ஒப்பிடுவதும் நம்மோடு இருக்கிறவர்களை பிறரோடு ஒப்பிடுவதும் மிகப்பெரிய பிழை. நான் அவரைப் போல அழகாக இல்லை, எனக்கு அவரைப் போல பேச முடியவில்லை, அவரைப் போல எனக்கு முடிவெடுக்க தெரியவில்லை, அவனைப் போல சாதனைகள் எனக்கு புரிய முடியவில்லை என்று பிறரை கைகாட்டியே நம்மை நாமே தாழ்த்தி கொண்டிருக்கிறோம். இந்த ஒப்பிடுகிற பண்பு நமக்குள்ளே தாழ்வு மனப்பான்மையை உருவாக்கும். அதை வேறறுப்பதற்கு இந்த நாள் நமக்கு அழைப்பு விடுக்கிறது. நம்மை பற்றி பிறர் என்ன நினைப்பார்கள் என்கிற எண்ணம் நம்மில் பலருக்கும் இருக்கிறது. இது முதலில் தவிர்க்கப்பட வேண்டும்.
பிறரை பற்றி எண்ணி நம்முடைய சக்தியை, நம்முடைய நேரத்தை வீணடிப்பதை நாம் விட்டு விலக வேண்டும். பலருக்கும் வாழ்க்கை பிறர் என்ன நினைப்பார்கள் என்பதிலேயே கடந்து போய்விடுகிறது. டாக்டர் அப்துல் கலாம் சொல்லுகிறார், நீங்கள் உங்கள் வாழ்வை பிறரோடு ஒப்பிடாதீர்கள். சூரியனையும் நிலவையும் ஒப்பிடக்கூடாது. இரண்டும் அதற்கான நேரம் வரும்போது அது ஒளி வீசும். இரண்டும் வானத்தில் இருந்தாலும் இரண்டினுடைய தன்மையும் வேறு. இரண்டும் அதற்கான நேரம் வருகிற போது அது தன்னுடைய தனித்தன்மையை அது வெளிப்படுத்தும். அதை போலதான் மனித வாழ்க்கையும். ஒவ்வொருவருக்கும் தனித்தன்மை இருக்கிறது. அவரவருக்கான நேரம் வருகிற பொழுது அவரவருக்கான வாய்ப்புகளை பொறுத்து அவர்கள் தங்களுடைய திறன்களை வெளிப்படுத்துவார்கள். வெற்றியினுடைய வரலாறை படிப்பதை விட, வெற்றி பெற்றவர்களுடைய வரலாறை படிப்பதை விட ஒருபடி மேலாக தோல்வியின் வரலாறை படித்தால் நிறைய பாடம் கற்றுக்கொள்ள முடியும். எனவே நாம் தோற்றுவிட்டோம், தோற்று கொண்டிருக்கிறோம், அவர்களைப் போல நம்மால் உயர முடியவில்லை என்று சிந்திப்பதை விட அவர்கள் எப்படி உயர்ந்தார்கள், அவர்களுடைய உயர்வுக்கு பின்னால் இருந்த உழைப்பு, அவர்கள் உயர்வுக்கு பின்னால் இருந்த முயற்சி, இவற்றை கண்டுணர்ந்தோம் என்று சொன்னால் நம்முடைய வாழ்வை மிகச்சிறப்பாக முன்னெடுக்க முடியும். பிறரோடு நம்மை ஒப்பிடுகிற பொழுது நமக்குள் தாழ்வு மனப்பான்மை வருகிறது, விரக்தி வருகிறது, தனிமை எண்ணம் வருகிறது, முடமாகி வீட்டுக்குள்ளேயே முடங்கி போகிற சூழல் கூட பல நேரங்களில் பலருக்கு ஏற்பட்டு விடுகிறது. நம்முடைய உடைமைகளை, நம்முடைய வாழ்க்கை வசதிகளை பிறரோடு ஒப்பிட்டு பார்க்கிறோம். அது தேவையற்ற ஒப்பீடு. எல்லோரும் புனிதராக முடியாது, எல்லோரும் செல்வந்தராக முடியாது, எல்லோரும் எல்லாம் பெற்று வாழ முடியாது. ஒவ்வொருவருக்கும் ஒரு விதமான அழைப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த அழைப்பை பொறுத்தே வாழ்வு அமையும். அதுதான் படைப்பினுடைய நோக்கமாக இருக்கிறது. படைப்பினுடைய நோக்கம் மாறுபடுகிறது. ஒவ்வொருவருக்கும் ஒரு விதமான அழைப்பு, அதை பொறுத்துதான் அவர்களுடைய வாழ்வு அமையும். எனவே அவரை போல இல்லை, இவரை போல இல்லை என்று ஒப்பீடு செய்து பார்ப்பது அர்த்தமற்ற செயல். நம்மை நம்மோடு ஒப்பிட்டு பார்ப்போம், பிறரோடு ஒப்பிட வேண்டாம். நம்மை நம்மோடு ஒப்பிட்டு பார்ப்போம். நம்முடைய நேற்றைய நாளை நம்முடைய இன்றைய நாளோடு ஒப்பிட்டு பார்ப்போம். நேற்று நம் வாழ்வு எப்படி இருந்தது, இன்று எப்படி இருக்கிறது, இதில் எது மாற்றம் செய்யப்பட வேண்டும் என்பதை பற்றி ஆய்வு செய்தோம் என்று சொன்னால் நாளை விடியல் நமக்கு சிறப்பானதாக அமையும். எனவே இந்த நல்ல நாளில், தவக்காலத்தினுடைய இன்றைய நாளில் நம்முடைய தனித்தன்மையை நாம் உணராமல் இருந்ததற்காக இறைவனிடத்திலே மன்னிப்பை கேட்போம். பிறரோடு நம்மையும் நம்மோடு வாழ்வோரையும் ஒப்பிட்டு பார்த்ததற்காக இறைவனிடத்திலே மன்னிப்பை கேட்போம். நம்மை யாரோடும் ஒப்பிடாமல் நம் தனித்தன்மைகளை நாம் உணர்ந்து கொள்ளக்கூடிய வரத்தை இந்த நாளிலே இறைவனிடம் வேண்டுவோம்.